அனிதா, இன்னைக்கு ஈவினிங் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் ஒரு இம்பார்ட்டன்ட் அப்பாயின்ட்மெண்ட் இருக்கு, எனக்கு ஞாபகப்படுத்து. ஓகே?
சரிதா, என்னையே மறந்துட்டேளா? நான் தான் உங்க வைஃப் மீனாட்சி.
ஆச்சரியமா இருக்க. என்ன மீனு, நீயே இன்னைக்கு ஆபீஸ்க்கு டிஃபன்லாம் எடுத்துட்டு வந்திருக்க, ஏதாவது விசேஷமா?
நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு என் லைஃப்லயே முக்கியமான நாளாக்கும்.
புரியுறது புரியுறது. உன் birthday. Happy birthday to you.
கையை விடுங்கண்ணா, நேக்கு என்ன இப்ப பிறந்த நாளா? அதை விட முக்கியமான நாளாக்கும். இன்னும் புரியலையா? இன்னைக்கு என் கல்யாண நாள்.
உன் மேரேஜ் நாளா? கங்க்ராச்சுலேஷன்ஸ். What? உன் மேரேஜ் நாளா என்ன மேரேஜ் நாளாச்சே? I am your husband. Oh my sweetie.
Sorry for disturbing you sir.
அதான் டிஸ்டர்ப் பண்ணிட்டியே, விஷயத்தை சொல்லு.
சார், அந்த சேல்ஸ்மேன் கோபால் உங்களை பார்க்காம போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறார் சார்.
கழுத்து முடிச்ச முடியாது.
யாரது?
யாரோ சேல்ஸ் பண்ணா சரியான நியூசன்ஸ். ஒரு வாரமா நான் துரத்திட்டே இருக்கான். காருக்கு போனா கதவு கிட்ட வரான், ரோட்ல போனா சல்யூட் அடிக்கிறான், சனி பகவான் மாதிரி ஃபாலோ பண்ணிட்டே இருக்கான். இந்த மாதிரி ஆசாமிகளை வச்சு முதலாளி இப்படிதான் பொழப்பு நடத்துறானோ. I really pity him. போச்சொல்லவனே.
இன்னைக்கு நல்ல நாளும் அதுவுமா நீங்க யாருக்கிட்டையும் கோச்சு கூடாது. அந்த ஆளை வர சொல்லி நாலு வார்த்தை புத்தி சொல்லி சந்தோஷமா பேசித்தான் அனுப்புங்களேன்.
அப்படியே வர சொல்லு.
Yes sir.
மீனு, நீயே சொல்லிட்டியோனா இதுக்கு மேல அப்பீல் உண்டா? நோக்கி ஏதிரி அப்பீலே.
சும்மா இருங்கோ, யாரோ வரா.
Good morning sir.
கமினேஷே என்ன?
Good morning sir.
Say good afternoon. மணி நாலாவது. இங்க வந்த
நான் வந்து வந்து நாம
சொல்லு மேன்.
செத்த சும்மா இருங்கோ, கொஞ்சம் அதட்டாம தான் கேளுங்களேன். பாவம் பயந்த பிள்ளையா இருக்கு. எங்கப்பா வந்த?
அம்மா சார், நான் ஒரு சேல்ஸ்மேன். உங்ககிட்ட ஏதாவது வாங்கிட்டு போலாம், இல்ல கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
இப்ப நீ நிறைய என்கிட்ட வாங்கி கட்டிக்க போற. நான் யாரு தெரியுமா? உன் கம்பெனிக்கு எதிர் கம்பெனி முதலாளி. என்கிட்டயே வியாபாரம் வந்திருக்கியே. ஐயா நடிகிற சரியா நெல்லு. ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் எப்படி இருக்கணும் தெரியுமா? டிப் டாப்பா இருக்கணும். எப்படி?
டிப்டாப்பா இருக்கணும். எவை?
Very good.
Sir, Gowri உங்களை அவசரமா பார்க்கணுமா?
ஏண்டியம்மா என்ன டிஸ்டர்ப் பண்றதே உங்களுக்கு தோணா போச்சா? போ போ. எங்க விட்டேன்?
டிப்டாப்பா இருக்கணும். எப்படி?
நீ இருக்கியே, சொன்னதெல்லாம் புரிஞ்சுட்டியே?
போ போ. நல்லது சார்.
இது ஏன் நல்லது? நான் போக சொன்னா உடனே போயிடுறத. நீ எதுக்கா வந்த?
வியாபாரம் பண்ண.
செஞ்சியே.
உங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு சார்.
சும்மா மிரட்டிண்டே இருக்காதுங்க.
அம்மாவுக்கு இந்த கிரீம் ரொம்ப பிடிக்கும் சார். அம்மா, இந்த கிரீமை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பாருங்க. பட்டு போன்ற உங்க முகத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். விலை ரெண்டே ரூபாய் தான்.
ஏன்னா ரெண்டு ரூபாயா?
இரு. நீ என்ன என் வைஃபுக்கு ரெண்டு ரூபா கொடுக்கறது? நூறு ரூபாய்க்கு வாங்குவேன். என்ன வாய பொழந்துட்ட? ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குவேன்.
ஆயிரம்
தௌசண்ட் ருபீஸ். அரை போடு.
சக்கரை கொடுக்கும்.
Excuse me sir.
வாமா கௌரி, இந்த கோமாளியை பாத்தியா? இவன்லாம் ஒரு சேல்ஸ்மேனா.
Sir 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 இந்த ஆள்கிட்ட வியாபாரம் பண்ணிட்டீங்களா சார்?
இவன் எங்க வியாபாரம் பண்ணினா? போனா போட்டு நான் தான் விட்டு கொடுத்தேன்.
ஐயோ சார், எவ்வளவுக்கு சார் வாங்குனீங்க?
One thousand rupees.
ஏமாந்துட்டீங்களே சார்.
என்னமா சொல்ற நீ?
சார் சார் இந்த ஆள் போட்டுக்கிறது அவ்வளவு வேஷம் சார். ஆள் ரொம்ப டிப்டாப்பா இருப்பாரு சார். இந்த ஆளால யாருகிட்டையும் பிசினஸ் பண்ண முடியல கர்வம் சார். அதனால நானும் என் தோழி இவர்கிட்ட சேலஞ்ச் பண்ணிருந்தோம். எங்க முதலாளி பெரிய கொடா கண்டா சாரி சார், அவர்கிட்ட உங்க சாமர்த்தியம் ஒண்ணும் பலிக்காதுன்னு சவால் விட்டுருந்தோம் சார்.
சார் நீங்க பெரிய மனுஷன், நீங்க சொல்லுங்க சார். ஒரு பொம்பளை சேலஞ்ச் பண்ண போது அதை எப்படி சார் ஏத்துக்காம இருக்க முடியும்? செஞ்சு காமிக்கிற பாரு. நேரா உங்ககிட்ட வந்தேன். உங்க பலகீனத்தையும் உங்களுடைய அனுதாபத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டா பஞ்ச் பண்ண சார்.
அச்சோ, நானும் என்னமோ நினைச்சேன், ஒரு நிமிஷத்துல என் ஆத்துக்காரே ஏமாத்திட்டியே. ஏன்னா அசடு வழியறது சத்து சரிங்கோ.
Very good, very good. நீ தான் உண்மையான ரெப்ரசன்டேட்டிவ். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் உனக்கு புத்திமதி சொன்னேன், நீ அப்படியே செயல செஞ்சு காட்டிட்டியே. அனுதாபம் இல்ல, அகங்காரம் தான் என் வீக்னஸ் புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்ட் பண்ணி எனக்கு அசட்டு படத்தை வாங்கி கொடுத்துட்டியே. Young man, I wish you all success.
Thank you very much sir. Miss Gowri, என் பந்தய பணம் நூறு ரூபாய் நாளை காலையில கரெக்டா வந்து சேரணும் சார். இன்னைக்கு உங்களுக்கு வெட்டிங் டே. உங்களுக்கு அம்மாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள்.
அட பாவி, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டீங்க நீ.
இது தெரிஞ்சதுனால தான் சார் இன்னைக்கு உங்களை விடாம பிடிச்சேன். அம்மா வரட்டுமா? வரேன் சார். வரேன் மிஸ்.
காலையில கதை எழுதலான்னு உட்காந்து காப்பேன்னு குரல் கொடுத்தேன். புடிடா வக்கீல் நோட்டீஸான்னு எவனோ கொடுத்துட்டான். இது என்னன்னு பாரு.
இது வக்கீல் நோட்டீஸ் இல்ல நாயுடு. இந்த வீட்டு சொந்தக்காரர் டெல்லியில இருக்கார்ல, அவர் எழுதியிருக்கிறார்.
கேள்விப்பட்டேன். என்ன விஷயமா? வாடகை கடை ஏற்றி விட்டாரோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. இந்த வீட்டுல இன்னும் ரெண்டு போர்ஷன் காலி இருக்குல்ல, அதுல குடியிருக்கிறதுக்காக ஒரு பஞ்சாபி குடும்பத்தையும் மலையாள முஸ்லீம் குடும்பத்தையும் அனுப்பிச்சு வைக்கிறேன்னு எழுதியிருக்கிறார்.
என்னது, பஞ்சாபி மலையாள சாஹிப்பும் பக்கத்துல பக்கத்துல இருந்தா நாம என்ன ஆகுறது?
ஏந்திர ஏந்திர
அடியே, வெள்ளக்காரன் டெல்லியில இருந்து குண்ட தூக்கி போட்டுட்டாண்டி. இந்த வீட்டுல ரைட்ல பஞ்சாப் காரனையும் லெப்ட்ல மலையாள முஸ்லீமையும் தூக்கி போட்டாண்டி.
அவங்க வந்து அவங்க என்னையா?
நீ சும்மா இருப்பா புரியாம. அவன் சப்பாத்தி தட்டுவான், இவன் சால்னா வைப்பான்.
ಹೌದು ಸ್ವಾಮಿ, ಅವರು ಕುರುಮಾ ಒಪ್ಪಾರೋ ಇವರು ಕರ್ವಾಡು ಬರ್ಪಾರೋ. ಅಯ್ಯೋ ಬರ್ತಾರೆ ಬರ್ತಾರೆ ಗೌರಿ.
அவன்கிட்ட ஜாஸ்தி பேசாத, கையில கதை வச்சிருக்கான். Good morning. My name is Baldev Singh. Meet my wife and child.
Namaste.
நமக்கு தான் சொல்லுவான் போல் இருக்கு பாரு.
வணக்கங்க.
நீ என்னப்பா வணக்கங்க வணக்கங்க அவங்ககிட்ட போய் வேணாம், இங்கிலீஷ்ல பேசிக்கிட்டு நீ நவர நான் கவனிச்சுக்கிறேன். பஞ்சாபி
Baldev Singh.
அடத்தடியா சுத்தமா வேணுமா? மேரா நாமே Ah very very English, very very English.
You know English?
This bungalow பேய் பங்களா.
Pay means?
மாடையா பேய் என்ற இங்கிலீஷ் கூட தெரியாது போல் இருக்க இவனுக்கு. Pipe no water, bulb piece, fan no காத்து.
யோ அட, நீ பேசுறது உனக்கு புரியும் போல இருக்கியோ?
நீ சும்மா இருந்த தீவட்டி தடியனுக்கா புரிய போகுது. நல்லா சீரகத்து செக்கோலக்க மாதிரி நிக்கிறான் பாரு, நல்லா திம்பான் போல் இருக்கு. பாத்தியா, உள்ள வந்த உடனே ஆவர்த்தனம். இன்னும் ரெண்டு நாள் இருந்தா என்ன பண்ணுவான் அவன்? இரு தாடிய பிச்சுருவேன்.
क्या बात है?
பரவாயில்ல, நம்ம திட்டுற மாதிரி அவன் நம்மள திட்டுறானா?
बोलो क्या बात है?
சாப்பிட்டியா சாப்பிட்டியா திம்பிய நூறு சப்பாத்தியாவது. This bungalow no good, get out.
Very good, बहुत अच्छा.
அடப்பாவி, வெளியே போவான்னு பார்த்தா அச்சான்ட்டு உள்ள போறானே. கோபால, பஞ்சாப்காரங்க எல்லாம் பட்டாளத்துல சேர்ந்து பகைவனை சுடுவாங்கன்னு சொல்லுவாங்க. இவன் என்னடா இந்த வீட்டுக்குள்ள பூந்துக்கிட்டு சப்பாத்தியே சுடுவான் போல் இருக்க. இதை நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமா? என் தலையெழுத்தா, என் தலையெழுத்தாங்க.
இருந்துட்டு போட்டியா, எதுக்காக வீண் வம்பு?
உனக்கு தெரியாது, முளையிலேயே கிள்ளி எரிஞ்சிடணும். ஆணி அடிச்சுட்டான் அப்புறம் நவுத்துறது கஷ்டம். இதுல இறக்கப்படவே கூடாது. இத்தனை வருஷமா இந்த வீட்டுல நாம சாம்ராஜ்யம் பண்ணிட்டு இவனுக்கு விட்டு கொடுக்கறதா முடியாது.
விரட்டணும் விரட்டணும்னு சொன்னா அதுக்கு ஏதாவது பிளான் வச்சிருக்கிற?
கைவசம் இருக்கே.
என்ன?
இன்னைக்கு ராத்திரி பேய் உறங்கும் நடு நிசி பதினோரு மணி. அப்ப கோட்டாங் கட்டும்.
இங்க ஏதியா கோட்டா?
நான் தான் இருக்கேன்ல. இந்த சத்தம் கேட்ட உடனே நீ கொல்ல பக்கத்துல வந்து என்ன சந்திக்கணும். நாம ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு ஏரியை எடுத்து அவன் வீட்டு மேல சாத்தி நீ கிடுகிடுன்னு மேல ஏறி ஜன்னல் பக்கமா உள்ள குதிக்கணும்.
ஜன்னல்ல கம்பி இருக்குமே.
இருக்காத, இதான் பழைய வீடாச்சா, நான் பார்த்து வச்சிருக்கேனே. அவன் பாத்ரூம்குள்ள குதிச்சு இருக்கிற பைப்பெல்லாம் திறந்து விட்டு அவன் ஊட்டிய தெப்ப குளமயமாக்கணும். நீ
ஆமா, நீ நீ என்னையே சொல்லிக்கிட்டு இருக்கிய, நீ என்ன செய்ய போற?
நீ திரும்பி பத்திரமா வரணுமில்ல. ஆனா நான் ஏணிய புடிச்சிட்டே கீழே இருப்பேன்.
கீழே இருப்ப. ஒண்ணு செய்யோமா, நான் ஏணிய பிடிச்சுக்கிட்டு கீழே நிக்கிறேன், நீ மேல போய் இவ்வளவு வேலையும் செய்ய.
என்ன கோவாலு கோவாலு, நீ நான் இந்த வீட்டுல இருக்கணும் தானே இவ்வளவு பெரிய ஐடியா உனக்கு கொடுத்தேன். இப்படி உடன்பாட்டுல ஏற்படலாமா?
சரி சரி, குடிய நெட்டைய குட்டைய வந்து தொலைக்கிறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த காரியத்தை செய்யலாம்.